Americaல ஒரு மல்லிகைப்பூ செடியோட விலை நாற்பது டாலர்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதாங்க? ஆமாங்க, நாற்பது டாலர் தான். நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறுபா வருதுங்க. அப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் என்கிட்ட அஞ்சு மல்லிகைப்பூ செடி வச்சுருக்காங்க. அப்போ பதினேழாயிரம் ரூபாய்க்காங்க மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன். பரவாயில்லையே, இது கூட நல்ல பிஸ்னஸ் தான் போல இருக்குங்க. பட் நான் நாற்பது டாலர் போட்டுலாம் செடி வாங்கலைங்க. பிளான்ட் சேல்னு சொல்லிட்டு ஆறு டாலருக்கு ரெண்டு ரெண்டு குச்சி கொடுத்தாங்க. அந்த சின்ன சின்ன குச்சை வச்சு தாங்க இவ்வளோ பெரிய செடியாக வளர்த்தி வச்சுருக்கேன். ஆனால் மல்லிகைப்பூ செடி வளர்த்துறதுலாம் அவ்வளோலாம் வந்து கஷ்டம் இல்லைங்க, செம்ம ஈஸி தான். நான் வந்து பார்த்திங்கன்னா வின்டரில் வந்து கராஜில் எடுத்து வச்சுட்டுங்க. சம்மரில் எடுத்து வெளில வைக்கும்போது நல்லா நீட்டாக ப்ரூன் பண்ணி நல்லா குச்சி எல்லாமே ட்ரிம் பண்ணி இலையெல்லாம் உரி விட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே சம்மரில் பூக்கும் பாருங்கள் பூவு. அப்பா ஏகப்பட்ட பூ பூக்குங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. நான் வந்து மல்லிகைப்பூ செடிக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோவில் டீட்டெயில்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.